பாகிஸ்தானியர்களை உடனடியாக தமிழகத்தை விட்டு வெளியேற்றாவிட்டால் முதல்வர் ஸ்டாலின் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை கூறியதற்கு அமைச்சர் sekar babu பதிலடி கொடுத்துள்ளார்.
தேனிலவிற்கு போன தம்பதிகளை, பிரயாணத்திற்கு போன தம்பதிகளை, சுற்றுலாவிற்கு போனவர்களை சுற்றுலாவிற்கு போனவர்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்களே, அவர்களுக்கு ஆதரவாக இங்கே தமிழகத்தில் இருந்து எப்படி குரல் ஒலிக்க முடியும் என்று நான் கேட்கிறேன். அந்த ஒலிக்கும் குரலுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்பதற்குத்தான் இந்த கூட்டம் இங்கே நாம் எல்லாம் நேற்று கூடியிருக்கிறோம். சிந்து நதியின் தண்ணீரை நிறுத்தினால் உடனே இங்கே உள்ளவர்கள் தாகத்திற்கு என்ன செய்வார்கள் என்று கேட்கிறார்கள். அங்கே உள்ள பாகிஸ்தானை சார்ந்த ஒரு அதிபர் சொல்கிறார், அங்கே சிந்து நதியில் ரத்தம் ஓடும் என்று சொல்கிறார். நம் பாரத தேசம் என்ன சொன்னது என்றால், தண்ணீரும் ரத்தமும் ஒரு சேர ஓட முடியாது என்பதை தெளிவாக சொல்கிறேன் என்று சொன்னது. எல்லா மாநிலத்தையும் விட நமக்கு மனது வேதனையாக இருப்பது என்ன என்றால், பிரிவினை குரல் தமிழகத்தில் இருந்து ஒலிக்கிறது. போர்க்குரல் வேண்டும் என்றால் போர்க்குரல் வேண்டாம் என்று இங்கே இருந்து சில பேர் ஒதுக்கிறார்கள். கள்ளத்தோணி ஏறி சென்றவர்கள் எல்லாம் போரை பற்றி பேசுகிறார்கள். அதுதான் வெட்கக்கேடு. அவர்களுக்கு என்ன உணர்வை பற்றி என்ன தெரியும்? இன்னொன்று இணையதளங்களில் வருகிறது. நான் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களோடு உரிமையோடு அவர்களின் கோரிக்கையோடு சேர்ந்து இங்கே வைக்கிறேன். அசாமில் யாரெல்லாம் இணையதளத்தில் இந்த பாரத தேசத்திற்கு எதிராக கருத்து சொன்னார்களோ அவர்களெல்லாம் தண்டிக்கப்படுவார்கள், அவர்களெல்லாம் கட்டுப்படுத்தப்படுவார்கள் என்ற ஒரு ஆணையை பிறப்பித்தார்கள். ஆனால் இங்கே ஒருத்தர் இணையதளத்துல பேசுறாரு, பாவம் சிகிச்சைக்கு வந்தவங்களை கூட நீங்க திருப்பி அனுப்புவீங்களா? சிகிச்சைக்கு வந்தவங்களை திருப்பி அனுப்புவீங்களா? நான் சொல்கிறேன், இந்த பாரத தேசம் இந்த ஆண்டு மட்டும் ஐயாயிரம் விசாக்களை கொடுத்திருக்கிறது. அந்த அளவிற்கு மனிதாபிமானம் உள்ள தேசம். சிகிச்சைக்கு வந்திருப்பவர்களை திருப்பி அனுப்புகிறீர்களா என்று கேட்கிறார்கள். நான் கேட்கிறேன், சிகிச்சைக்கு கூட வழிவகை செய்யாமல், மருத்துவமனை உதவிகளை கூட மேம்படுத்தாமல், மருத்துவமனை வசதிகளை கூட மேம்படுத்தாமல் தீவிரவாதிகளுக்கு துணை போகிறதே அந்த தேசம். அந்த தேசத்தை சார்ந்தவர்களுக்கு நாம் இரக்கம் காண்பிக்கலாமா என்று நாம் கேட்கிறோம். ஆக அந்த தேசம் அந்த மக்களுக்கு மருத்துவ உதவியை செய்யாமல் தீவிரவாதத்திற்கு துணை போகிறது என்றால் அந்த தேசம் நம்மால் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டிய தேசமாக இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக நம் பாரத பிரதமர் அவர்கள் வெளிநாடுகள் செல்லும் பொழுது வெளிநாடு செல்கிறார் செல்கிறார் என்று சொன்னார்கள். உலகத்தில் எந்த பாரத பிரதமருக்கும் கிடைக்காத ஆதரவு முப்பது நாடுகள் ஒரு சேர இந்த பாரத தேசம் இந்த இந்த தீவிரவாதத்திற்கு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் உடன் இருப்போம் என்று இன்னைக்கு புட்டின் பேசியிருக்கிறார். தீவிரவாதத்தை எங்களால் ஆதரிக்க முடியாது. பாரத தேசம் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு நாம் துணை புரிவோம் என்று. ஆனால் இந்த காங்கிரஸை சார்ந்த உத்தரப்பிரதேசத்தில் இருந்து ஒரு தலைவர் ரஃபேல் விமானத்தை வைத்து விளையாட்டு காண்பித்துக் கொண்டிருக்கிறார். காங்கிரசிற்கு வேண்டுமானால் தீவிரவாதம் விளையாட்டாக இருக்கலாம், ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தமட்டில் தீவிரவாதம் என்பது மனித குலத்திற்கு எதிரான தாக்குதல். அந்த தாக்குதலை இந்த தொண்டனே விடமாட்டான். நமது பிரதமர் விடுவாரா? விடமாட்டார். நிச்சயமாக பாகிஸ்தானுக்கு அடி கொடுப்போம். எல்லாவற்றிற்கும் மேலாக அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் விஸ்வகர்மானா கேட்க மாட்டார், யூபிஏனா கேட்க மாட்டார். இப்பொழுது பாகிஸ்தானிகளை வெளியேற்றுங்கள் என்றாலும் கேட்காமல் இருந்தால் அதன் பின்விளைவுகளை நீங்கள் சந்திப்பீர்கள். அதனால் யார் யார் பாகிஸ்தான்கள் சட்ட எதிராக இங்கே இருக்கிறார்களோ அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று கேட்டு இங்கே உள்ளவர்கள் அனைவரின் உணர்வும் நம் உணர்வும் ஒன்றுதான்.
தமிழிசை வந்து சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டில இருந்து பாகிஸ்தான பாகிஸ்தான் வெளியேற்றல்னா முதல்வர் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும்.
என்ன பண்ணுவாங்களா?
அவங்க அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டாங்க.
அந்த மாதிரி துப்பாக்கி ஏந்துவாங்களா என்ன? இது இனம், மதம், மொழிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு பூமி. தீவிரவாதத்திற்கு எப்பொழுதுமே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் துணை போக மாட்டார், இரும்பு கரம் கொண்டு அடக்குவார். அமைதி பூங்காவாக இருக்கின்ற தமிழகத்தில் இது போன்று ஏதாவது விஷ விதைகளை விதைக்க முற்படுகிறார்கள். அதற்கு துளியும் தமிழகம் இடம் தராது. சகோதர சகோதரிகளாய் இங்கு கூட பார்க்கிறீர்கள், இஸ்லாமியர்கள் இந்துக்கள் ஒன்றாக நின்றுதான் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த வட்டத்துடைய திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் கூட ஒரு இஸ்லாமிய வகுப்பை சார்ந்தவர் தான். ஆகவே இனத்தால், மொழியால், மதத்தால் பிளவுகளை ஏற்படுத்தி தேர்தலில் குளிர்காயலாம் என்று நினைக்கின்ற மாண்புமிகு முன்னாள் ஆளுநர் தமிழிசை அவர்களுக்கு குளிர் ஜுரம் தான் வருமே தவிர வேறு எதுவும் இதில் கிடைக்காது.